வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைவருக்கும் அதாவது இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினாறு பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிய தெலுங்கு வருடப்பிறப்பு யுகாதி பண்டிகை நல் வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். நம்ம Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவு பதிவிட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக இன்றைய தினம் சிராத்த திதியானது திதி துவயம். இந்த திதி துவயம் பற்றி நமது சேனலிலே ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த திதி துவயம்னா என்ன என்பதை பற்றி விளக்கமாக வீடியோ பதிவானது பதிவிட்டு பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதையும் பார்த்து அதன் பிரகாரம் இன்றைய தினத்தில் தாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாவதாக இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி பிரமாதமாக தாங்கள் செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பால்குண மாதம் பங்குனி மாதம் பதினாறு பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணை, ருது சிசிரதோ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சைத்திர சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி இருபத்தி ஓரு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி. பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திதி துவயம் சைத்திர சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி மற்றும் துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளியில், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் மற்றும் துதியாம் துதியை திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை மற்றும் துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது சைத்திர மாதம் சித்திரை மாதம் மேஷ மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் மற்றும் துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை மற்றும் துதியை திதி ஆகிய இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம். இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம். முப்பது நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி, மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நிச்சயமாக கண்டிப்பாக நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு தாங்கள் ஜனனம் எடுத்த ஜென்ம நட்சத்திரத்தில் தங்களது பிறந்த நாளை கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் அதைவிட அதிக பலனானது பிறந்த நாளுக்கு கொண்டாடு உங்களுக்கு எது என்னவென்றால், தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி பாருங்கள். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஜென்ம நட்சத்திர பலனை விட பல கோடி மடங்கு அதிகமான சுப பலன்களானது தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்மசாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது தெலுங்கு வருட பிறப்பு, யுகாதி பண்டிகை, சுவேத வராக கல்பாத்தி, இஷ்டி, சம்வத்சர கௌரி விரதம், சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒன் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.